Hi friends, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் பச்சை பட்டாணி தாங்க அறுவடை பண்ணியிருந்தோம். டேஸ்டெல்லாம் அட்டகாசமாக இருந்தது. ஒரு ஒரு பட்டாணியை பார்க்க பார்க்க முத்து முத்தாக அவ்வளோ அழகாக தாங்க இருந்தது. நான் வந்து பீஸ் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் என்னென்ன ப்ராசஸ் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு தான் எனக்கு ஷேர் பண்ணாங்க. பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஞ்ச மாதிரி தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஓவர் நைட் வந்து அந்த பட்டாணியை ஊற வச்சிடணும். தண்ணி ஊற்றி நல்லா அடுத்த நாள் ஊறினதுக்கப்புறம் நீங்கள் மண்ணில் ஊனுனீங்க அப்படின்னா சீக்கிரமாக தழைஞ்சு வர ஆரம்பிச்சிருங்க. கடையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி வந்து நிறைய வெரைட்டிஸில் வச்சுருப்பாங்க. ஆர்கானிக் பிராண்டு, நான் ஆர்கானிக் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ எல்லாமே சூப்பராக தான் ஈல்டு கொடுக்கும். அதுவுமே காஞ்ச பட்டாணியாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எந்த பட்டாணியாக இருந்தாலுமே ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இந்த மாதிரி மண்ணில் ஊனிங்க அப்படின்னா சூப்பராக தழைஞ்சு வரும். அது இல்லாமல் பட்டாணி பார்த்திங்கன்னா ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா நல்லா கொடி மாதிரி மேலே ஏறி போகும். இன்னொன்று பார்த்திங்கன்னா நல்லா புஷ் மாதிரி வருங்க. என்னோடய ஃப்ரெண்டு என்கிட்ட வந்து கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது எல்லாமே புஷ் வெரைட்டி தான், ஸோ நீ ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருந்தாங்க. நான் வந்து என்ன பண்ணிட்டேன், இந்த கொடி வைக்கிற பிளானே இல்லாதனால ஸோ நான் எல்லாமே புஷ் மாதிரி வர மாதிரியே எல்லா பட்டாணியுமே ஒரு ரோ ரோவாகவே ஊனிட்டேங்க. ரெண்டு ரெண்டு இன்ச்சு கேப் விட்டு கேப் விட்டு தான் ஊனியிருந்தேன். அது நல்லா தழைஞ்சு ஜம்முன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா தழைஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இது புஷ் வெரைட்டி இல்லை, கொடி வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு. பட் கொடிக்கு வந்து எதுவுமே சப்போர்ட் நான் கொடுக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா ஈல்டுமே கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருந்தது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பச்சை பட்டாணிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கொடி மாதிரி ஏற மாதிரி இருந்தது அப்படின்னா நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய காய் பிடிக்குங்க. ஸோ நான் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த ஸ்டெப் தான் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அது இல்லாமல் பச்சை பட்டாணி பார்த்தீங்கன்னா கிளைமேட்டை பொறுத்துமே ஈல்டு வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் நமக்கு காமிக்கும். நீங்கள் வந்து பெஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா ஃபெப்லேயே நீங்கள் வந்து பிளான் பண்ணிடணுங்க. ஃபெப்பில் பிளான் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக 2 மாதத்தில் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்ச் மிடில் தான் வந்து பிளான் பண்ணேன். ஸோ ஹார்வெஸ்ட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மே எண்டே ஆயிடுச்சு. வெயில் வந்து ஓரளவுக்கு பீக்கே வர ஆரம்பிச்சிருச்சு. வெயில் ரொம்ப இருந்தது அப்படின்னா பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காய் வந்து பிடிக்காது. செடியெல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் காஞ்சி காஞ்சி தாங்க போகும். தண்ணியுமே நீங்கள் எவ்வளோ விட்டிங்கனாலுமே அது வந்து தாங்காது. கொஞ்சம் கிளைமேட் சில்லாக இருந்தது அப்படின்னா தான் அது வந்து நல்லா தழைஞ்சு சூப்பராக வரும். இது பாருங்கள், கரெக்டாக வந்து 55 டேஸ் ஆகிடுச்சு. காயுமே நல்லா பிடிச்சிருச்சு. அது வந்து கொடி ஏறத்துக்கு எங்கேயுமே இடமே இல்லைங்க. ஸோ எல்லாமே ஒரு பக்கமாகவே சாஞ்சு போயிடுச்சு.
ஈல்டுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருந்தது. ஸோ இந்த டைம் வின்டரில் தான் மறுபடியும் எகெயின் வந்து கொடி ஏறுற மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கேன். ஸோ நான் என்ன பண்ணேன்னா அப்படின்னா கரெக்டாக 65 நாளில் காய் சூப்பராக வந்து எல்லாமே பெருசாகிடுச்சுங்க. ஸோ செடி வந்து ஃபுல்லாகவே பிடுங்கி எடுத்துட்டேன். ஏன்னா எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு காய் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எகெயின் வந்து அந்த செடியிலேருந்து மறுபடியும் காய் வராதுங்க. நாம் வந்து மறுபடியும் வந்து பட்டாணி போட்டு தான் நம்ம விளைவிக்கணும். ஸோ நம்ம எகெயின் வந்து வின்டர் டைமில் வச்சோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செடியுமே அறுவடை பண்ணியாச்சுங்க. வாங்க ஒரு ஒரு காயாக கட் பண்ணியுமே எடுத்துப்போம் நம்ம. அவ்வளோதான், எல்லா பட்டாணியுமே அறுவடை பண்ணியாச்சுங்க. நிறைய மண்ணு மண்ணாக கொஞ்சம் வந்து அழுகியுமே இருந்தது. ஸோ நல்லா கழுவி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி ஒரு ஒரு பட்டாணியுமே தொளிச்சு பார்த்தேங்க. சும்மா சொல்லக்கூடாது, பட்டாணி ஒன்று ஒன்று முத்து முத்தாக சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. பட் ஈல்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா இந்த செடி வந்து கொடி மாதிரி படறது இல்லைங்களா, நான் வந்து அதுக்கு எதுவுமே சப்போர்ட் கொடுக்காதனால காய் வந்து கம்மியாக தான் பிடிச்சிருந்தது. ஸோ எகெயின் இந்த டைம் வின்டர் டைம்லேயும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். எப்படி ஈல்டு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். பட்டாணியுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நம்ம ஊர் தோட்டத்துலலாம் கடலக்காய் போடும்போது இந்த பச்சை கடலக்காய் வரும் இல்லைங்களா, அதை சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலான் இருக்கும். அதே மாதிரி தான் இருந்தது. நாங்கள் வந்து பாதி பட்டாணி சும்மாவே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். மீதி பார்த்திங்கன்னா ஜிப்லாக்கில் போட்டு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டேங்க. அப்போ அப்போதைக்கு வேணுங்கிறப்ப குழம்பு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்டாணிக்கு வந்து நல்ல கிளைமேட் இருந்தாவே போதுங்க, சூப்பரான ஈல்டு எடுத்துடலாம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக உங்கள் தோட்டத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.